வணக்கம் மக்களே, புரதம் நிறைந்த பீன்ஸ் சாப்பிட்டா கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ பீன்ஸ் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நடக்கும், எந்த மாதிரியான ஆரோக்கியங்கள் நம்மளால் பெற முடியும்? ஏன்னா வந்து ஒரு காய்கறி, பச்சை காய்கறி அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பீன்ஸு. ஸோ இதை சாப்பிட்றதுனால நமக்கு நிறையவே ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா காய்கறிகள் தான் ரொம்ப முக்கியம். அதில் பொரியல் நம்ம வந்து முக்கியமாக செஞ்சு சாப்பிடுவோம். ஒரு விலை மலிவாக கிடைக்கக்கூடிய அந்த பீன்ஸில் நிறையவே நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சாதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ பீன்ஸ் சாப்பிட்டு வந்தால் அதில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் புற்றுநோயை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கக்கூடிய செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் இது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நீரளவு நோயை கட்டுப்படுத்தும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைப்பதற்கு பீன்ஸ் வந்து பெரிதும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதில் உள்ள கார்போஹைட்ரேட் வந்து மெதுவாக கரைவதனால அது வந்து ரத்தத்தில் வந்து அந்த அதிகமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ரத்தத்தின் அளவுக்கு அதிகமாக சர்க்கரை சேர்வதையும் வந்து இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம எடுத்துக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பீன்ஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், புரோட்டீன், நார் சத்து, காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துகளான பொட்டாசியம், ஃபோலேட், காப்பர், இரும்பு சத்து, மேங்கனீஸு, பாஸ்பரஸ், மெக்னீசியம் இருக்கிறதுனால இது உடலில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுத்து உடலை வந்து ஆரோக்கியமாக வந்து வைத்துக்கொள்ள உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு நல்லது. ஸோ பீன்ஸில் வந்து ஃபோலேட் எனக்கூடிய அந்த கருவில் வளரக்கூடிய சிசுவிற்கு தேவையான வைட்டமின் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கர்ப்பிணிகள் இதனை வந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது, உடலை வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்குமா. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இதயத்திற்கு பீன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்புகள் வந்து குறைவாக இருப்பதனால இது உடல்ல கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிப்பதை தடுத்து இதயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம், ஸோ கொழுப்பு வந்து குறைவாக உள்ள பீன்ஸில் நார்சத்து மற்றும் புரோட்டீன் வளமாக இருப்பதனால இது உடல் எடையை குறைக்க சீராக பராமரிக்கவும் வந்து உதவும். ஸோ எப்படினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து புரோட்டீன் நீண்ட நேரம் வந்து பசி எடுக்காமல் தடுக்கும். மேலும் பீன்ஸ் வந்து தசைகளுடைய வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பீன்ஸ் சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. உங்களுடைய தசைகளின் வளர்ச்சி இன்க்ளூட் உங்களுக்கு வந்து நிறையவே வந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, பார்லி போன்ற தானியங்களில் உள்ள அந்த குளூட்டான் வந்து அலர்ஜி ஏற்படலாம். அத்தகையவர்கள் என்ன பண்ணணும், தானியங்களுக்கு பதிலாக பீன்ஸ் சாப்பிட்டா தானியங்களால் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் பீன்ஸ் மூலமாக பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அடுத்த விஷயம், எலும்புகளை வலுவாக்கும். பீன்ஸில் உள்ள சிலிக்கான் எனக்கூடிய கரிம சத்து எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மற்ற காய்கறிகளை விட இந்த காய்கறிகளில் உள்ள சிலிக்கான் வந்து எளிதில் உறிஞ்சப்படுவதோடு செரிமானமும் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பச்சை பீன்ஸில் உள்ள கரோட்டினாய்டுகளான லூட்டின், நியாக்சாந்தைன், பீட்டா கரோட்டின் மற்றும் விஜோசாந்தைன் சருமத்தோடைய தரத்தை வந்து அதிகரித்து முதுமையை வந்து எதிர்த்து போராடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் வந்து பார்த்திங்கன்னா பயோட்டின் குறைபாடு இருப்பதனால்தான் முடி வந்து உடைய ஆரம்பிக்குது. ஸோ இத்தகைய பயோட்டின் வந்து பீன்ஸில் உள்ளதுனால இதை உட்கொள்வதனால முடி வந்து உடைவதையும் உதிர்வதையும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பச்சை காய்கறியான இந்த ஒரு பீன்ஸை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். நிறையவே ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.